அண்ணன் இப்போ தான் ஏதோ இந்த வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருந்துட்டு இருக்காங்க. வீட்டில் நடக்க பிரச்சனை, வெளியே நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு, ஆனால் அந்த ஒரு வேலைக்கும் இப்படி ரம்யா ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பர்மிஷன் வாங்காமல், முனிசிபாலிட்டியில் பர்மிஷன் வாங்காமல் இங்கே கடை போட்டுருங்க, எல்லார் கடையுமே யார் கடையாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேறு வழியே இல்லாமல் நம்ம கார்த்திக் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லதை செய்ய வேண்டியதாயிடுச்சு. அதுவும் அன்னத்தோட அந்த வண்டியோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கடையை தூக்கிடுறாங்க. அந்த ஒரு டைமில் அண்ணன் பயங்கரமாக கதறி அழுறாங்க. ஒரு பக்கம் தூக்கிட்டதுக்கு அப்புறமா சின்னத்தான் என் வண்டியை கொடுக்க சொல்லுங்க, என் வண்டியை கொடுக்க சொல்லுங்க, என் வண்டி தான் என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டே பின்னாடியே ஓடி வராங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக்கால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கொடுத்துருக்கிற ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் கிட்ட இருந்து. அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்க பந்தக்காரங்கன்னு யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அண்ணன் வந்து பயங்கரமாக கதறிக்கிட்டே அந்த வண்டி பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது கார்த்திக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.